Vijay அவர்களோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி போவாரு, அந்த கூட்டணி ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்லாம் பேச்சு ஒண்ணு பெருசா அடிபட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி டெல்லி கிளம்பி போறாரு. இது என்ன மாதிரி பாக்குறது?
விஜய் பலம் நிரூபிச்சாதான் மரியாதை. பிராண்டிங் மாஸ்டர்களை வச்சு என்ன எழுதினாலும் பிளேயர்ஸ்கிட்ட மரியாதை கிடைக்காது, பிளேயர்ஸ்கிட்ட மரியாதை கிடைக்காது. நீங்க பலம் நிரூபிக்கணும். இப்போ பவன் கல்யாண் கூட சொல்லிட்டார் இல்லையா, நான் முதல்ல பிரச்சாரம் பண்ணேன், அப்புறம் பலத்தை நிரூபித்தேன், அதுக்கு பிறகு கூட்டணியில் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கேன்னாரு. அப்போ விஜயகாந்தும் பலத்தை நிரூபிச்சுட்டு தான் வந்தார். ஸோ பலத்தை நிரூபிச்சாதான் உங்களுக்கு மரியாதை. ரஜினிகாந்துக்கு பலம் நிரூபிக்காமலே ஒரு மரியாதை இருந்தது, நான் மறுக்க வரல. அது வந்து திருநாவுக்கரசு நாங்கள் காங்கிரஸ் ரஜினிகாந்தோட கூட்டணி வைக்கலான்னு சொல்லி திமுக பத்து சீட்டு வாங்கினார். தினகரன் அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர் ரஜினியை சிஎம்மா சொல்றாங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாரு. பாஜக ரஜினியை சிஎம்னு சொல்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து திருநாவுக்கரசு மூலமா விசிகாவே ரஜினியை சிஎம்னு சொல்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து, கமலஹாசன் நானும் என் நண்பனும் சேர்ந்தான்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாங்க. ஸோ ரஜினிகாந்த் சிஎம்ங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன், கமலஹாசன், தினகரன் மூணு புள்ளி ஏழு, நாலு புள்ளி அஞ்சு புள்ளி அஞ்சு, பாஜக ஒரு மூணு பர்சன்ட் வச்சுக்கோங்க, தென் திருநாவுக்கரசு அண்ணன், இவ்வளவு வரும் ரஜினிக்கு ரஜினிக்கு வந்து ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாங்க. அது சகோதரர் விஜய்க்கு இல்லை. விஜயை வந்து சிஎம் கேண்டிடேட் ஆட்டு வாங்கன்னு அவர் கடை விரித்தாலும் கொள்வார் இல்லை. பலம் நிரூபிக்காத முஸ்தபா பாய் மட்டும்தான் அவருக்கு அந்த இதை கொடுக்குறாப்புல. சீமான் துணை முதல்வர் டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் சொல்லும்போது, தம்பி நான் பலம் நிரூபித்தவன், மக்களவையில எட்டு எடுத்திருக்கோம்னா சட்டமன்றத்தில் நான் இதோட டபுள் மடங்குக்கு மேலே சீன முங்கில் மாதிரி பெருசாக வளர்ந்துட்டு போவேன், பலம் நிரூபிக்காத தம்பி வேணா எனக்கு சபார்டினேட்டா வாங்கங்கிற ஒரு கருத்தை சொன்னாப்புல. இப்பவும் சீமானுக்கு சபார்டினேட்டா போறதுக்கு தான் மீண்டும் சீமான் கதவை தட்டுறாங்களோ என்னவோ தெரியல. இதை தாண்டி திருமாவளவனை பற்றி பே கூட வரும்போது திருமாவளவனும் தான் சிஎம்னா விஜய் ஏத்து விஜய் ஏத்துக்குவாருன்னா அதுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் அவரு சொன்னதாட்டு தகவல் வருது. ராகுல் காந்தி இவங்க மாநாட்டுக்கு வருவாருன்னு சொன்னாங்க, வரல. ஸோ கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. வெறும் வெத்து வதந்திகளையும் நீர்க்குமிழி மாறி மட்ட பொய்ச் செய்திகளையும் ஊதி பறக்க விட பலூனும் எத்தனை நாளும் நிற்காது. பட் உங்களுக்கு மக்கள் அபிமானம் இருக்குது, ஒரு முக்கிய நட்சத்திரம் நீங்கள் ரஜினி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் மினிமம் கேரண்டியும் உங்கள் நட்சத்திரம் அந்தஸ்தும் பெருசு. அப்போ நீங்கள் அதற்கு தக்கன இரநூறு முப்பத்தி நாலுலையும் த தனியாக கேண்டிடேட் போடலாம். எடப்பாடி என்ன நினைப்பாருன்னா, பலம் நிரூபிக்காத விஜய் எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதைத்தான் பவன் கல்யாணும் சொல்லிட்டு இருக்கிறார். பலம் நிரூபிச்ச பிறகு தான் என்ன மதிச்சாங்க, பலம் நிரூபிச்ச பிறகு தான் விஜயகாந்தை மதிச்சாங்க. அப்போ பலம் நிரூபிக்காத விஜய் நாலு பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு பொய் செய்தி போட்டால் எப்படி மதிப்பாங்க? எடப்பாடிக்கு நடவடிக்கை பலம் நிரூபிக்காத விஜயை நம்புறது காணல் நீரை நம்புற மாதிரி தான், மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குற மாதிரி தான். விஜய் ஒரு மண்குதிரை ஏட்டு சொரக்கான்னு தான் எடப்பாடியும் முடிவு பண்றாரு. சப்போஸ் அவருக்கு வந்து ஒரு அடையாள அரசியலுக்காக அவர் சொல்லக்கூடிய சீட்டுக்கு விஜய் போனா சேர்த்துக்குவார். இதைத்தான் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். வெள்ளாளருக்கு மூணு சீட்டு, கிறிஸ்தவருக்கு மூணு சீட்டு, தென் ரசிகர் பலத்துக்கு மூணு சீட்டு, பிரச்சாரத்துக்கு மூணு சீட்டுன்னு குறைஞ்ச சீட்டு தான் கொடுப்பாரு.
ம்.
அதுதான் அது விஜய் வேண்டான்னே சொல்லலை அவர்.
ம்.
ஏன்னா நாங்கள் பலம் நிரூபிச்சு மக்கள்கிட்ட சந்திச்சு எதிர்கட்சி தலைவரானு சொல்லும்போது சீமான் அடித்த மாதிரி தம்பி நீ பலம் நிரூபிக்காதவங்கிற வார்த்தையை எடப்பாடி சொல்லலை. அப்போ விஜய்க்கும் ஒரு இடம் கொடுத்து வச்சிருக்கார், ஒரு சின்ன இடம் கொடுத்து வச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு சின்ன இடம் தான் பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு கிடைக்கும். சீமான் ஏட்டு சொரக்கா பலம் நிரூபிக்காதவர் உங்க தலைமையில யாரும் வரமாட்டாப்புலன்னு பெரியாரை போட்டதுமே பெரியார் எதிர்ப்பு தான் தன்னை பெருசா தூக்கி விடும். பெரியார் எதிர்ப்பு என்டிஏல உள்ள பிராமணர்கள் ஓட்டை தன்னை கொண்டு வரும், என்டிஏல உள்ள இந்து நாடார்கள் ஓட்டை கொண்டு வரும், என்டிஏல உள்ள முத்தரையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டை கொண்டு வரும்னு அவரு, அதாவது முத்தரையர் இந்து நாடாரெல்லாம் பெரியாருக்கு எதிர்ன்னு இல்லை, என்டிஏக்கு ஓட்டு போட்ட முத்தரையர் இந்து நாடார் தேவேந்திர குல வேளாளர் பிராமணர்கள் ஓட்டை எடப்பாடியை ஏத்துக்காம தனக்கு கொண்டு வரும்னு சீமான் அதுல அதுல எதிர்பார்க்கிறாரு. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள விஜயோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எடப்பாடியோட அந்த அலையன்ஸ் மேக்கிங்ல அவர் பிஜேபி கூட சேர்ந்தா விஜய்க்கு எங்க இடம் இல்லை.
ம்.
பிஜேபி கூட சேரலைன்னா பாமகவுக்கு அடுத்த இடத்த விஜய்க்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
ஸோ விஜய் ஒரு மேஜர் பிளேயர் இல்லை. அப்போ நீங்கள் யார் எங்கே போனாலும் கவலை இல்லை.
ம்.
நாம விஜயகாந்த் மாதிரி பவன் கல்யாண் மாதிரி இரநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டு இரநூறு கோடி எடுத்து வச்சு பாடுபட்ட ரசிகனுக்கு சீட்டை கொடுத்து நம்ம பலத்தை நிரூபிப்போம். ரவீந்திரன் துரைசாமி சொல்றதான் பலம்னு நீங்கள் நினைக்காண்டாம். நான் ஏன் ஒரு கணிப்பில் நான் சொல்கிறேன், நல்ல பலம் வரும்னு நம்பிக்கையோட விஜய் களமாடுறதான் நல்லது. இப்போ நீங்கள் பிஜேபி கூட எடப்பாடி நின்று அதில் விஜய் போனாருன்னா சினிமாவே பாதிச்சிடும். அவருக்கு சினிமாவுக்கு வசூலுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வசூல் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு பாஜகவுக்கு எதிர்த்து அவர் மெர்சல் படத்துல இருந்தே பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்தினால தான் கிறிஸ்தவ முஸ்லீம்களை வந்து அவர் படத்துக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க, ஒரு எதிர்ப்பு அரசியலில் தான் கொடுக்குறாங்க. அவங்க பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு இவர் போனாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த இதுவும் அடிபடும். பலம் நிரூபிக்காதவரால் ஓட்டையும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சப்போஸ் பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா அது விஜய் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. அது எந்த ஜாதி போடுதோ அந்த ஜாதி போடுதோ இந்த மதம் போடுதோ அந்த மதம் போடுதோ இல்லை, போட்டவன் விஜயின் பற்றுதலை அல்ல அந்த ஓட்டை போட்டுட்டான்னு அர்த்தம். அப்படி விழுந்த ஓட்டை ராமதாஸ் மாதிரி வைகோ மாதிரி விஜயகாந்த் மாதிரி அடுத்த எலெக்ஷன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இப்போ உங்ககிட்ட கையிலேயே வராத ஓட்டை நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதுவும் எடப்பாடி பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிட்டாருன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு திமுக அணிக்கு தான் என் பிளாக்கா போகும். அதை எப்படி நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? அதான் விஜய்க்கு வந்து இடியாப்ப சிக்கல் இருக்குது. இதனாலதான் விஜய் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க களத்துக்குள்ள வந்துருங்க, அந்த ஓட்டுக்கு நீங்க அதிபதி, அதை மதிச்சு உங்களை இருபத்தாறுல எல்லாரும் வருவாங்கன்னு நான் சொன்னேன். அதை விஜய் கேட்காததுனால என்னோட சகாதேவ மாதிரி நான் கொடுத்த நல்ல ஆலோசனை கேட்காதனால இப்போ வந்து திணறிட்டு இருக்காப்புல. இப்போ அஞ்சு மணி போட்டி இல்லை, அதிமுக பாஜகவும் கம்பைன் பண்ணுதுன்னு வைங்க, விஜய்க்கு கிறிஸ்டின் முஸ்லீம் எங்க ஓட்டு போடுவான்? திமுக காங்கிரஸ் தானே போடுவாப்புல. பாமக அதில் கம்பைன் பண்ணுன்னு வைங்க, பறையர்கள் எங்க ஓட்டு போடுவாங்க? திமுக காங்கிரஸ் தானே ஓட்டு போடுவாங்க.
அப்போ நீங்க இருபத்தி நாலுலே என்ன வருதுன்னு பார்த்து ஸ்டெடியா வந்திருக்கணும். இப்போ கோட்டை விட்டம் பிறகு களத்துக்குள்ள நிற்கணும்னா அலைன்ஸை பற்றி கனவு காணாம பலம் நிரூபிக்காத நம்ம கனவு காணக்கூடாது. விஜயகாந்துக்கே பலம் நிரூபித்த மதிமுகவோட மூணுல ஒன்று தான் கொடுப்பேன்னு ஜெயலலிதா சொன்னாங்க. ஸோ நம்ம பலம் நிரூபிக்கலைங்கிறத ரியலைஸ் பண்ணி நமக்கு முகஸ்துதி பண்ணக்கூடிய, நம்மகிட்டே பணம் வாங்கிக்கிட்டு செயல்படக்கூடிய பிராண்டிங் மாஸ்டர்ஸ் தான் நம்மளை பலம் கருத்து கணிப்பை தேர்தல் ஆணைய புள்ளி விவரம்னு சொல்றாங்க. அது தப்புன்னு விஜய் உணர்ந்து தேர்தல் ஆணைய புள்ளி விவரப்படி சீமான் எட்டு சதவீதம் எடுத்திருக்காரு இல்லையா, இதே மாதிரி நெஜத்தை கொண்டு வரணும். ஏட்டு சுரக்காயை வச்சு பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஏட்டு சுரக்கா, காகித புலி, வெறுங்கையில முளம் போடுறது, இதெல்லாம் நடக்காது. சீமான மாதிரி இருநூற்றி பத்து நாலுலையும் களத்துல கேண்டிடேட்டை போட்டு ஒரு பெர்சன்டேஜ் நிரூபிச்சா அது பேசும், அந்த பெர்சன்டேஜ் பேசும். இது வந்து ஊடகத்துல ஒரு நாள் வரும், அந்த அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே மக்கள் மறந்துடுவான். சும்மா பார்த்து அதை விஜய் திருப்திப்படுத்திக்கலாம். இப்ப கருத்து கணிப்பு விஜய்க்கு இருபத்தஞ்சு சதவீதம், பதினாலு சதவீதம், எட்டு சதவீதம்னு பார்த்து திருப்தி அடைஞ்சுக்கலாம். நிரூபிச்சாதான் அது ஓட்டு. கருத்து கணிப்பை வச்சு யாரும் முடிவெடுக்க போறதில்லை. கருத்து கணிப்பை வச்சா எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்கிறாரு, கருத்து கணிப்பை வச்சா சீமான் உங்களை ஏட்டு சொரக்காணி அடிச்சுட்டு போறாரு. ஸோ மீண்டும் விஜய்க்கு வந்து good sense must prevail upon Vijay. இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் போடுங்க. உங்களுக்காக பஸ்ஸில் ஏற்றி விட்ட சாதாரண ரசிகனுக்கும் டிக்கெட் கொடுங்க. ஒரு இருநூறு கோடி ரூபா செலவு பண்ணி அவனை ஆளாக்குங்க. நீங்களும் நல்ல வாக்கு வலிமை பெறுங்க. அது மட்டும் இல்லை, இது ஜனநாயகனை தாண்டி இன்னும் உங்களுக்கு ஹெல்த் இருக்குது, படம் நடிக்கலாம், உங்களுக்கு மார்க்கெட் இருக்கு, படம் நடிக்கலாம். அந்த படம் நடிக்கக்கூடிய பணத்தை கூட உங்க ரசிகனுக்காக அதை வந்து இருநூற்றி பத்து நாலும் போட்டு ரசிகனுக்காக நான் இன்னும் நடிக்கிறேன், உங்களுக்கு நல்ல ரேட்டு வருது, அதுல நீங்க அந்த ரேட்டை உங்க ரசிகனுக்கே அதை உங்களை வாழ வச்ச ரசிகனுக்கே அதை செலவு பண்ணுங்க, அவனை கேண்டிடேட்டா போடுங்க, கூட்டணி வந்துடும் அது வந்துடும்னு சொன்னா அது நீங்க ஏமாந்துருவீங்கன்னு சகாதே மாதிரி சொன்னேன். நான் சொன்னது சரின்னு விஜய்க்கு மனச்சாட்சிக்கு இப்போ தெரியும்.
ம். இப்ப விஜய்க்கு இதுல ஒரு பெரிய பெருத்த ஏமாற்றம் அப்படின்றத எடுத்துக்கணும்.
இல்லை பெரிய ஏமாற்றம்னா நான் சொன்னதை நம்பியிருப்பாருன்னா ஏமாற்றமா இருக்காது.
ம்.
அந்த இவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு மவுசுதி பண்றான்ல, அவன் சொன்னதை நம்பியிருப்பான்னா ஏமாற்றமா தான் இருக்கும்.
ம். ம். வேல்முருகன் ஏதோ திமுக கூட்டணியில இருந்து வெளியேறுவார், எடப்பாடி பழனிசாமி பக்கம் போறார் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டு வந்தது.
வேல்முருகன் திமுக கூட்டணியில பாமகவுக்கு எதிராக ஒரு அடையாளமாட்டு அவர் பயன்படுத்தப்பட்டார். அதிருப்தி இருக்குது, அதிருப்தியை காட்டியிருக்கிறாரு. முதலமைச்சரை விட்டு வெளியேறினதாட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இங்கே இருந்துக்கிட்டு தான் இன்னொரு இடத்துக்குள்ள அவர் பேரம் பேச முடியுமே தவிர வெளியேறினார்னா தெருவில் தான், தண்ணியில் விழுந்த மீன் மாதிரி தான்.
ம்.
ராமதாஸை முடிவு பண்ணிட்டு தான் கடைசியில் இவரை பார்ப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுக இவரை விட்டுட்டு குரு குடும்பத்தை சேர்ந்த விருதாம்பிகை மனோஜ், குருவுக்கு சகோதரி மகன் குரு மகா, இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பண்ணால் இது இருக்க இடமும் போயிடும்.
ம். ம்.
ஸோ அவர் வந்து அந்த அரசியல் களத்துக்குள்ள திமுக இடத்தை விட்டுக்கிட்டு பேரம் பேச முடியாது. திமுகவுக்குள்ளே இருந்து தான் எடப்பாடி கிட்ட அரியலூரையும் ஜெயங்கொண்டானையும் விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் ஒரு தொகுதியும் மூணு தொகுதி கொடுங்கன்னு எடப்பாடிகிட்ட கேட்க முடியும். இங்கே இதை விட்டுக்கிட்டு அவர் அரசியல் பண்ணனா அது அவருக்கு பின்னடைவை தான் கொடுக்கும்.
ம். இப்போ திமுக கூட்டணி அப்ப இன்டாக்டா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக இண்டாக்டாக தான் இருக்குது. வேல்முருகனும் இங்கே இருந்துக்கிட்டு தான் மற்றவங்கள்ட்ட பேரம் பேச முடியும்.
இப்ப அண்ணாமலை ஒத்துப்பாரா சார்? இதுக்கெல்லாம் காரணம் ஆல்ரெடி கூட்டணி உடைஞ்சதுக்கு அண்ணாமலை தான் காரணம்னாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் வராரு, அதிமுக பாஜக கூட்டணி சேருதுன்னா அண்ணாமலை சேருவாரா?
அண்ணாமலை பாஜகவுக்கு எது லாபமோ அதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு தயங்க மாட்டார்.
ம்.
பலத்தின் அடிப்படையில் பங்கீடு, யார் சிஎம் கேண்டிடேட்டு, இதிலெல்லாம் அண்ணாமலை ரிசர்வேஷன்ஸ் இருக்கும்.
ம். ம்.
எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டுன்னா ரெண்டு ஜாதி கட்சி ஆயிரும், மற்ற ஜாதிகள் ஓட்டு போட மாட்டாங்க, தோத்து போச்சுன்னா இருபத்தொம்போதும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பிரயோஜனமும் இல்லாமல் பாஜகவுக்கு போயிருங்கிற கருத்தை அண்ணாமலை தெளிவாக பேசுவார்.
ம்.
ஸோ அண்ணாமலை அவருக்கு கருத்தை மேலிடத்துக்கு சொல்லுவார், மேலிடம் முடிவெடுக்கும்.
ம். தேமுதிக என்ன ஸ்டாண்டர்டுக்கு வாய்ப்பு இருக்குங்க?
தேமுதிக திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க.
திமுக ஆப்ஷன்.
கண்டிப்பாக
திமுகவுல ஃபர்ஸ்ட் இடம் இருக்கா தேமுதிகவுக்கு கொடுக்கறதுக்கு?
அது அந்த நேரம் வரும்போது தான் தெரியும்.
ம்.
அவங்க ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
திமுக வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தாங்க, அவ்வளவுதான்.
ம், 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 ம். திமுக எதிர்பார்க்குது தேமுதிக வரணும்னு.
எந்த இண்டிகேஷன் நமக்கு இல்லாமல் எதையும் நான் கருத்து சொல்ல மாட்டேன்.
ம்.
கேப்டன் ஆலயத்துக்கு மொத இன்விடேஷன் கொடுக்கும்போது ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு.
ம்.
குடும்ப உறவில் இருக்கக்கூடியவங்க வாராங்கன்னு எதுவும் சொல்லலை.
ம்.
இது இவங்க எங்கேயாவது கூட்டணி மேலும் பலப்படுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா தேமுதிக வச்சு சொல்கிறாரு நான் சொல்லிடுவேன். அந்த வார்த்தை ஸ்டாலின் வாயிலிருந்து வர்றது வர நான் திமுக ஒரு ஆஃபர் கொடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னோட இது தரவுகளின் அடிப்படையில் தான் நான் பேசுவேன்.
ம்.
கண்ணை மூடிட்டு எதையும் நான் பேச மாட்டேன். தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுவேன், கற்பனையாக பேச மாட்டேன். இப்போ மோடியை மோடி வந்து எடப்பாடியை சிஎம்ஆ சொல்றதுக்கு யோசிப்பாருன்னு சொன்னால் அவரை பிஎம்ஆ சொல்லலை, அவருக்கு முக்கியமான தேர்தல்னு சொல்லும்போது இவரை இப்போ சிஎம்ஆ சொல்றதுல அவருக்கு என்ன லாபம் இருக்க முடியுங்கிற அடிப்படையில் என் கருத்தை சொல்கிறேன். அது என்டிஏ அண்ணாமலை கட்சியை வளர்த்துட்டாருன்னு மோடி பாராளுமன்ற எம்பிக்கள் கூட்டத்தில் சொன்னதின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ எதுனாலும் ஒரு தரவு வேணும்.
ம்.
என்டி தேமுதிகவுக்கு சாதகமாட்டு ஸ்டாலின் இல்ல தரப்புல இருந்து இதுவரை எந்த வார்த்தையும் வரல. பட் ஒன் திங், கேப்டன் ஆலயத்துக்கு முதல் இன்விடேஷன் வரும்போது அதை வாங்கினதும் இவங்களை சந்தித்த அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்தோம்.
பாஜக கூட்டணி பழைய நிலைமைக்கு திரும்புது. டிஎம்கேவுக்கு எந்த அளவுக்கு டஃப் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
அணி அமைஞ்ச முறை தான் சொல்ல முடியும். நாற்பத்தேழு சதவீதத்தில் இருக்கக்கூடிய தி அப்படி நான் நினைக்கல தம்பி.
இல்ல ஏறக்குறைய எதுன்னா உறுதியா தெரியுது இல்ல. ம்.
நீங்கள் நினச்சிங்கன்னா நான் உங்கள் இதுக்கு நான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
ஒன் டு ஒன்ல தான் திமுகவை எதிர்கொள்ள முடியும்.
ம்.
நாற்பத்தேழு சதவீத பலத்தோடு இருக்கக்கூடிய திமுக அணியில் தேமுதிகவும் சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஒன் டு ஒன்ல தான் திமுகவை எதிர்கொள்ள முடியும்.
விஜய் தனியா நிக்கிறத பாதிப்புன்னு சொல்றீங்களா?
விஜய் பலம் நிரூபிக்காதவருங்கிறத நான் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
விஜய் அது என்ன சூழ்நிலையில வருது, என்ன சூழ்நிலையில அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, எப்படி அவர் கேண்டிடேட் போடுறாருங்கிறத பார்த்து தான் அதை சொல்ல முடியும்.
இல்ல ஓட்ட பிரிப்பாரு இல்ல அது. ம். ம்.
விஜய் பலம் நிரூபிக்காதவர், க்ரௌட் புல்லர், ரசிகர் பலம் கொண்டவர். அதை நான் மறுக்க வரல.
ம். ம்.
பலம் நிரூபிக்காருங்கிறது உண்மைதானே.
ம். ம்.
பலத்தை நிரூபிக்கிறது வந்து அரசியல் சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த பலத்தை நிரூபிக்கிறதை பற்றி நம்ம பேச முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் எல்லா தலைவர்களுக்குமே அது பொருந்தும், விஜய்க்கும் அது பொருந்தும். எந்த சூழ்நிலை அவருக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்காங்கிறது மற்றவங்க எப்படி அணி சேர்றாங்கிறத பொறுத்து தான் விஜய் என்ன செய்ய போறாருங்கிறதை நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
டஃப்பான ஒரு டெரைன்னா அவர் ரஜினிகாந்த் மாதிரி திரும்பவும் போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு அதிமுக பாஜகவை நோக்கி போகும்போது விஜய்க்கு தனிச்சு போட்டியிட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது.
ம்.
இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சகாதேவ மாதிரி சொன்னேன். இரநூத்தி பத்து நாளும் தனிச்சு நீ பண்ணுங்க, உங்களை நம்பி கட்சி ஆரம்பிங்க, இன்னொருத்தரை நம்பி கட்சி ஆரம்பிக்காதீங்க. எடப்பாடியோட கூட்டணி போறதுக்காக கொடநாடு கொலையை பற்றி பேசாமல் இருக்காதீங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாமல் இருக்காதீங்க, தேவையில்லாமல் உதயநிதி ஸ்டாலினை இழுத்து வந்து பேசாதீங்க, இலவசங்கள் என்கிற மாதிரி பேசாதீங்க. இப்படி பல இதுகளையும் வந்து பெரியார் இதையும் வந்து திராவிட இயக்கத்தோட கூட்டணி போகிறதுக்காக பயன்படுத்த முயற்சிக்காதீங்கிறத நான் பல முறை சொன்னேன். அப்போ ஒரு பிஜேபி கூட போகிற போவாருங்கிறது மெட்டீரியலைஸ் ஆயிட்டுன்னு வைங்க. அப்போ எடப்பாடி கூட விஜய் போக முடியாது. அப்போ விஜய் தனிச்சு தான் நிற்க முடியும். அப்போ தனிச்சு நிற்கும்போது வந்து கூட்டணிக்கு முயற்சி பண்ணாரு, ஏமாற்றம் அடைஞ்சு தனிச்சு நிற்காருன்னு சொல்லும்போது மக்கள் மத்தியிலையும் அது கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவாட்டு உங்களை காட்டும். இப்போ நாம சொல்றது நல்லதுக்கு சொன்னோம், நீங்க பணத்தை கொடுத்து சொந்த காசுல சூனியம் வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம். ம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள்லாம் இதெல்லாம் கணிச்சு தான் இறங்கியிருக்காரோ?
பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பார், நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு மக்களவைத் தேர்தலில் நிற்காததும் இடைத்தேர்தலில் நிற்காததும் தவறுன்னு சொல்லியிருப்பார்.
ம். ம். இல்ல அவர் ஒரு சில இடங்கள்ல ஹோப்பா ஹோப்ஃபுல்லா பேசுறாரு. டிவிக்கே ஆட்சி அமைக்க கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி.
அப்போ ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னா இருநூற்றி பத்து நாள் நிற்கிறேன்னு நீங்கள் துணிச்சலாக இறங்கணும். அது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நான் நாலு சதவீதம் தான் வருவாங்கிறது என் கருத்தாக சொல்லலாம். நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அதுக்குள்ள களத்துக்குள்ளே இறங்கி நிற்கலாம். இப்போ நீங்கள் பல நிரூபிக்காமல் உங்களை எட
ம். இல்ல விஜயினுடைய நம்பிக்கைன்றது ஒண்ணு, பிரசாந்த் கிஷோருடைய நம்பிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்கிட்ட சொல்லியிருப்பாரு, நீங்கள் விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதது தப்பு, அதிலே கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு மாறிட்டீங்க, சீமான் போல்டா நிற்கிறாங்கிறதுல எடப்பாடியை பலவீனப்படுத்திட்டாரு, சீமான் ஒரு பெரிய தலைவராக உருவாயிட்டு இருக்காரு, மக்கள்ல இருந்து மக்களோட நிற்கிறாரு, சீரியஸ் பிளேயரா இருக்கிறாரு, கமல்ஹாசன் தினகரனை இப்படித்தான் பலவீனப்படுத்தினாருங்கிறத பிரசாந்த் கிஷோர் வந்து தெளிவா விஜய்கிட்ட சொல்லியிருப்பார்.
ம். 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 சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.